மக்களுக்காகவே அரசியல் இருக்கிறது.
மக்களுக்காகவே அரசியல் இருக்கிறது.
கடந்த காலத்தில் எமது ஊரில் பொது நிறுவனங்கள், சமய நிறுவனங்கள் அரசியல்வாதிகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டன.
கடந்த காலத்தில் எமது ஊரில் பொது நிறுவனங்கள், நிறுவனங்கள் வாதிகளினால் ஆக்கிரமிக்கப்பட்டன.
பாடசாலைகள், அரச நிறுவனங்கள், பள்ளிவாயல்கள் அரசியல்வாதிகளின் மேலாதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டன.
பாடசாலைகள், நிறுவனங்கள், பள்ளிவாயல்கள் கொண்டு வரப்பட்டன,
அவை அரசியல் மயமாக்கப்பட்டன.
மயமாக்கப்பட்டன,
அவற்றினுடைய புனிதம் கெடுக்கப்பட்டது.
எடுக்கப்பட்டது,
அவை கட்சி சார்பானவையாக மாற்றப்பட்டன.
மாற்றப்பட்டன.
இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
மாற்றப்பட வேண்டும் உறுதியாக இருக்கிறோம்.
பள்ளிவாயல்கள்
பள்ளிவாயல்கள்
உலமாக்களால், இறையச்சம் உள்ளவர்களால்,
உலமாக்களால், உள்ளவர்களால்,
குர்ஆன் ஹதீஸ் தொடர்பான ஞானம் உள்ளவர்களால்
குர்ஆன் ஹதீஸ் தொடர்பான உள்ளவர்களால்
நிர்வகிக்கப்பட வேண்டிய சமய நிறுவனங்கள், அதில் அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது.
பட வேண்டிய நிறுவனங்கள், அதில் இருக்கக்கூடாது.
அதேபோல பாடசாலைகள், அரச நிறுவனங்கள் இவை அந்தந்த துறை சார்ந்த தகைமை உள்ளவர்களினால் நிர்வகிக்கப்பட வேண்டியவை, அரசியல்வாதிகளால் அல்ல.
அதே போல பாடசாலைகள், நிறுவனங்கள் இவை துறை சார்ந்த உள்ளவர்களினால் பட வேண்டியவை, அல்ல.
ஒரு பாடசாலையின் அதிபராக இருப்பதற்கு தகுதி வேண்டும்.
அதிபராக தகுதி வேண்டும்,
ஒரு பிரதேச செயலாளராக இருப்பதற்கு தகுதி வேண்டும்.
செயலாளராக தகுதி வேண்டும்,
ஒரு ஜமாத்தை தொழுவிப்பதற்கு அதற்கும் தகுதி வேண்டும்.
ஜமாத்தை தொழுவிப்பதற்கு தகுதி வேண்டும்.
ஆனால் எந்த தகுதியும் இல்லாதவர்களும் பங்கு பற்றக்கூடிய ஒரு செயற்பாடு இருக்கும் என்றால் அரசியல்.
ஆனால் இல்லாதவர்களும் இருக்கும் என்றால் அரசியல்.
அதனால் தான் தகுதி இல்லாதவர்கள் அரசியலில் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் தான் கொண்டிருக்கிறார்கள்.
இன்ஷா அல்லாஹ் இப்பொழுதுதான் தேசிய மக்கள் சக்தியின் கரங்களுக்கு ஆட்சி கிட்டி இருக்கிறது.
இன்ஷா அல்லாஹ் இப்பொழுதுதான் கரங்களுக்கு இருக்கிறது.
இனித்தான் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்டமே இருக்கிறது சகோதரர்களே.
இனித்தான் சக்தியின் சகோதரர்களே, மக்களுக்கல்ல, மக்களுக்கு அழகிய ஆட்சி.
மக்களுக்கல்ல, மக்களுக்கு அது ஒரு அழகிய ஆட்சி. ஆனால் குற்றவாளிகளுக்கும் சட்டவிரோதிகளுக்கும் அது மிகவும் ஒரு ஆபத்தான ஆட்சி.
ஆனால் குற்றவாளிகளுக்கும் விரோதிகளுக்கும் ஆபத்தான ஆட்சி.
எனவேதான் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
எனவேதான் அவர்கள் இருக்கிறார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி ஆபத்தானது, ஆபத்தானது என்று சொல்கிறார்கள்.
ஆபத்து
உண்மை மக்களுக்கு அல்ல, அவர்களுக்கு.
உண்மை மக்களுக்கு அல்ல, அவர்களுக்கு.
இன்ஷா அல்லாஹ் தேவை ஏற்பட்டால் பாராளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டி ஏற்பட்டால் அவ்வாறு ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தியாவது இந்த பள்ளிவாசல்கள்ல நிர்வாகம், இந்த பாடசாலைகளினுடைய நிர்வாகங்கள், இப்படியான சமய நிறுவனங்கள், பொது நிறுவனங்களின் நிர்வாக கட்டமைப்புகளில் எந்த அரசியல்வாதியும் பங்கு பெற முடியாது என்கின்ற சட்டத்தை வேண்டுமானாலும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அரச நிறுவனங்களினதும் சமய நிறுவனங்களினதும் சுயாதீனத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் தேவை ஏற்பட்டால், ஏற்பட்டால் ஏற்படுத்தியாவது நிர்வாகம், நிர்வாகங்கள் இப்படியான கட்டமைப்புகளில் வேண்டுமானால் நிறைவேற்றி நிறுவனங்கள் நிறுவனங்கள் ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ்.